0.001 அன்னளவா 1 R என்னன்னு சொல்லி கேட்டு R சமன் 50 தடவை 10 -3 சொன்னா 0.8 கொடுத்துருக்காங்க. ஓ 0.0 கொடுத்துருக்காங்க. 0.123 ரைட் 0.05. சரியா? 0.05 ஓம் சமாந்தரமா தொடங்க வேண்டும். சரியா? சந்தேகங்கள் என்ன கேட்டுக்கொள்ளணும். சரியா? மூன்றாவது கேள்வியை கவனிங்க. மூன்றாவது கேள்வி, ஒரு குறிப்பிட்ட அமைப்பு தரப்பட்டிருக்கு. ஆழியுடன் கூடிய ஒரு குறிப்பிட்ட அமைப்பு தரப்பட்டு இருக்கின்றது. ஆடி அப்படியே கூட்டத்தான் போறாங்க, ஆழியோட தருவாங்க. சரியா? எதுவும் நியூஸ் வந்ததா பிள்ளை எக்ஸாம் பத்தி? உண்மையா நியூஸ் சேனல்ல நியூஸ் வந்ததா இருக்கும். இந்த வாட்ஸ்அப் டெக்ஸ்ட், டெலிகிராம் டெக்ஸ்ட விட்டு நியூஸ் எதுவும் வந்து வரலையா? ட்ரை பண்றீங்களா? போஸ்ட்போன் ஆகலன்னு சொன்னாங்க. அதுதானே அதுல தெளிவா போட்டிருக்கேன். நடத்துவதில் கடினத்தன்மை ஏற்பட்டுள்ளதுன்னா போட்டிருக்கேன், தவிர நடத்தப்படாதுன்னு போடல. நடத்துவதை கடினத்தன்மை. ஆட்டு மந்தை எடுக்கிற மாதிரி டக்குன்னு உள்ள டக்குன்னு எக்ஸாம் எழுதி துரத்தி ரைட்டா? ஸோ ரெடியா கவனிங்க. சோ சொல்லப்பட்ட விஷயம், 6 வோல்டேஜ் விநியோக விதியை தசமூட்ட உத்தடையினை கொண்டிருக்கின்ற ஒரு மின்கல அடுக்கான அதிஉயர் தடையினையுடைய வோல்ட் மானி ஒன்றுக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. சரி, அதிஉயர் தடையுடைய வோல்ட் மானிக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. சரி, பழுது கட்டியாக தொடுக்கப்பட்ட அளவுடைய முடிவிலிருந்து 0 வரை அளவோடு சாரி கீழே ஆழி எஸ்ஸினோடாக R சமன் 2.7 இணையுடைய தடை ஒன்று மின் அடுக்குடன் தொடுக்கப்பட்டுள்ளது. ஆழி மூடப்படுகின்ற போது வோல்ட் மானி வாசி. இது அளவிட்டு வரணும் கேள்வியா? சும்மா V சமன் E minus IR, V சமன் E minus IR அல்லது IR. ஏன் இந்த கேள்வி இதுக்குள்ள போட்டாங்க? என்ன அளவிட்டு கேள்வி இல்லையே, அந்த வோல்டேஜ் வர்றதால போட்டாங்க. ஒரு தர அளவு முன்னெடுக்கப்படவில்லை. அப்படியா? ஃபேக் நியூஸ்ல நடத்துவதை கடினத்தன்மை என்ற ஒரு ஜஸ்ட் முன் வச்சிருக்காங்க. நடத்த கஷ்டமா போயிருமோ என்று கதைச்ச விஷயம் எப்படி திரிவடைஞ்சு வருதுன்னு பாத்தீங்களா? கஷ்டமா போயிருமோ என்று கதைக்கப்பட்ட விஷயம் ஆனா நடக்காது, போஸ்ட்போன் ஆயிட்டுன்ற வரைக்கும் அந்த கூட்டம் குழப்பி போட்டு போயிருந்து படி குழப்புற கூட்டம் போட்டிருக்கு. அதுகள் குழப்பி போட்டு போய் அதுகள் குழப்பாது, கொஞ்சம் குழப்பி போட்டு அதுகளுக்கு குழப்பி அடுத்தவனையும் குழப்புறது. ரைட்.
சும்மா E V சமன் IR. I வந்து மொத்த அழுத்தத்தின் கீழ் மொத்த தடை. ஒரு விஷயத்தை கவனிங்க கவனிங்க. நான் போட்டு எழுதியிருக்கேன்ல, நேரடியா எனக்கு 3 2 போட்டுக்கலாம் தானே. ஏன் இப்படி போட்டான்னு சொன்னா இது வந்து உங்களுக்கு எஸ்ஏக்கு தேவை, இந்த ஸ்டெப்புக்கு மார்க்ஸ் விளங்குதா? இ கீழ் ஆர் பிளஸ் ஆர் சொல்லி நீங்க ஸ்டெப் எழுதுறீங்களா, அவங்க தந்த தரவை அப்ளை பண்றீங்களா, ஸ்டெப் மார்க்ஸ். மேபி நீங்க வந்து மின்னியல் கேள்வி எஸ்ஏல எடுத்து செய்யறாளா இருந்தால் இந்த விஷயங்களை கவனிக்கணும். ரைட்டா? எனக்கு 3 2 நேரடியா போட தெரியுது, ஏன் போடல? எனக்கு ஸ்டெப் மார்க்ஸ் வேணும். இந்த எம்சிஏவுக்குள்ள அது தேவையில்ல, ஆனாலும் சொன்னேன் சரியா? 2.7 E minus IR போடலாம். ரைட்டா? ஸோ 2 தான் 2.7 V சமன் 5.4. இது ஒரு மெத்தட். ரைட்டா? இது ஒரு மெத்தட். அடுத்தது சில பேருக்கு ஒரு குழப்பம் வர்றது. சரியா? என்ன குழப்பம்னு சொன்னால், நீங்க இணைக்கின்ற முனைகள் இருக்குல்ல, இந்த அழுத்த வித்தியாசம் காண வேண்டிய முனைகள் இருக்குதானே, அழுத்த வித்தியாசம் காண வேண்டிய, சரியா? லைட் டாட்ஸும் டார்க் டாட்ஸும் ரெண்டு முனைகள் இடையில காணணும்னு சொன்னா அந்த முனைகளுக்கு இடையில மின் களம் இருந்துச்சு என்று சொன்னால் சும்மா ஐஆர் போட இயலாது. ரைட்டா? இ மைனஸ் ஐஆர் இ பிளஸ் ஐஆர் தான் போடலாம். அதனால என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அந்த களம் வராத மாதிரி இந்த முனைகளை செலக்ட் பண்ணக்குள்ள அந்த முனைகளுக்கு இடையில ஐஆர் போடணும்னு ஆசைப்படி சொன்னால் அந்த களம் அதுக்குள்ள வரக்கூடாது. அந்த முனைகளுக்குள்ள வந்து களம் வராத மாதிரி ஒன்று செலக்ட் பண்ணுங்க. களம் வராதது இருக்கு, இந்த இருக்கு. ரைட்டா? இதுக்குள்ளால ஒரு மின்னோட்டம் இதுக்குள்ளால போகும். என்ன அப்ப களம் வர்ற மாதிரி எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த களம் வந்தால் இ மைனஸ் ஐஆர் அல்லது இ பிளஸ் ஐஆர் ரெண்டு வரலாம். களம் வராட்டி சிம்பிளா வந்து மைனஸ் தவிர பிளஸ் தவிர சும்மா ஐ இன்டு கேபிட்டல் ஆர் போட்டு போயிடலாம். விளங்கிட்டா? ரைட்டா? சரி.